ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் என்னை கொடுத்த வேத வசனம் அடிமைக்கு கொடுத்ததாவது சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் அப்படின்னு ஒரு வசனம் தந்தார் ஆண்டவர் எனக்கு. இந்த வசனத்துல இருந்து என்ன சொல்ல வர்ற அப்படின்னா, ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படும் போது நம்ம பாக்கியவானா இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அதே மாதிரி கர்த்தருக்கு பயந்தா மட்டும் பத்தாது, கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில நடக்கணும். அவர் வந்து என்ன வழியில நடந்தாரு, இயேசு கிறிஸ்து என்ன வழியில நடந்தாரு, அந்த வழியில நம்ம நடக்கும்போது நம்ம பாக்கியவானா இருப்போம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம ப- வாழ்க்கையிலும் சில பகுதிகளில் ஏசப்பாவுக்கு பிரியமில்லாம நம்ம நடப்போம், வயராம நடப்போம். அந்த காரியங்களெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு இந்த நொடியிலிருந்து ஏசப்பாவுக்கு பயந்து அவர் வழிகளில நடப்போம். மனுஷ வழியில நடக்காதீங்க, இயேசு கிறிஸ்துவனுடைய வழியில, இயேசு கிறிஸ்துவ அடிச்சுவடியில நடப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாரு. நம்ம அவருடைய பார்வையில பாக்கியவானா இருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளெல்லாம் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஒரு சின்ன ஜெபம் பண்ணிக்கிட்டா. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த ஒரு சுருக்கமான ஒரு வார்த்தை எங்களுக்கு தந்திருக்கீங்கப்பா. கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கீங்க. நாங்க உம்முடைய உமக்கு பயப்படணும் முதலாவது, ரெண்டாவது உம்முடைய வழிகளில் நடக்கணும் ஏசப்பா. எங்களுக்கு அதுக்குரிய ஞானத்தை தாங்க ஏசப்பா. சில விஷயங்களில் எங்களுக்கு எப்படி நடக்கணுங்கிறது எங்களுக்கு தெரியாம இருக்கலாம். தாறுமாறான பாதைகள் நாங்கள் போய் கொண்டிருக்கலாம் ஆண்டவரே. அதெல்லாம் மாற்றி உமக்கு பயந்து உம்முடைய வழிகள் நடக்கத்தக்க ஞானத்தை தாங்க, புத்தியை தாங்க ஏசப்பா. நீங்க எங்களோடு கூட இருங்க ஏசப்பா. எங்களோடு கூட இருந்து எங்களை நீங்க வழி நடத்துங்க. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன்னு சொன்னீங்களப்பா. நாங்க நடக்க வேண்டிய வழியை நீங்க காட்டுங்க. எங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. எங்க கூட எப்பவுமே நீங்க இருங்க, ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்க ஊழியத்துக்காக நீங்க ஜெபிச்சுக்கிடுங்க. எல்லாருடைய குடும்பத்துக்காக நீங்க ஜெபிச்சுக்கிடுங்க. கர்த்தர் எல்லா காரியத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாரு. நாங்க புதுசா ஆலயத்துக்கு சர்ச்சை ஆரம்பிச்சிருக்கிறோம். கர்த்தர் சொன்னபடி நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்களுடைய சுயபலத்தால் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் எங்களை நடத்துகிறார். அவர் நடத்துகிற பாதையில் நாங்கள் கடந்து செல்கிறோம். எங்களை எல்லாரும் எங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். இந்த ஊழியத்தை எங்களை ஆசீர்வதிக்கணும். எல்லாருடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமும் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்க முடியாது. உங்களுடைய ஜெபத்திலே கர்த்தர் எங்களை தாங்க முடியும். உங்களுடைய ஜெபத்தில் எல்லாரும் எங்களுக்காக ஜெபிச்சு கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.